Yazhpanam போதனா வைத்தியசாலைக்கு சென்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் archchuna அடாவடியில் ஈடுபட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் archchuna தற்போது குரல் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியுடன் உரையாடும் சர்ச்சைக்குரிய குரல் பதிவொன்றையே இவர் வெளியிட்டுள்ளார்.
வணக்கம், நான் doctor ராமநாதன் archchuna. இன்றைக்கு பத்தாம் தேதி நினைக்கிறேன், ஒன்பதாம் தேதி பன்னெண்டாம் மாதம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப் அண்ட் இஷ்யூஸ் ஒன்று வந்திருக்கு. அது சம்மந்தமாக கதைக்கிறதுக்கு doctor saththiyamoorthi ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கேன். மிச்சம் is getting ரெக்கார்டுட்டா. Thank you. நான் அர்ச்சனா டாக்டர் வந்து நான் சொன்னேன் இது ஐயா நிற்கிறாரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க? Good morning doctor Sathyamurthy, எப்படி இருக்கீங்க? I am doctor Archchuna, member of parliament.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் சேட்டைக்கு இனி இடமில்லை என்றும் மீறினால் வாசலில் வைத்து பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்றும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து saththiyamoorthi தெரிவித்துள்ளார்.
என்னல சின்ன இஷ்யூஸ் போய் கொண்டிருக்கு. அந்த ஹெச்எஸ்ஏ ஸ்டாஃப் பண்ணுறீங்க, வாலண்டியர் எடுத்துருக்கீங்க போல் இருக்கு. அதில் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் தந்து கொண்டிருக்கிறாங்க, இன் இன் ரைட்டிங்லேயும் தந்திருக்கிறேன். அதுக்கு நீங்கள் ஏதாவது ரிப்ளை கொடுத்துருக்கீங்களா?
நீங்கள் மினிஸ்ட்ரியை போய் கதைங்க.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுமதி பெறாமல் உள்வந்த பாராளுமன்ற
No, no, I'm a member of parliament, no, so I'm representing these people.
You can represent, but
உறுப்பினர் archchuna தன்னை சேர் என அழைக்க கூறினார்.
Okay?
you can write me a letter.
அழைக்க முடியாது என்றார்.
I will.
I don't have to write to you.
என்னை பணிப்பாளர் பதவியிலிருந்து தூக்குவேன் என்றார்.
You are under me.
முடிந்தால் தூக்கி காட்டுங்கள் என்றேன்.
I don't have to write to you.
என்னை பாராளுமன்றம் அழைத்து கேள்வி கேட்பேன் என்றார்.
Security ஏன் இங்கே விட்டேன் நான்?
கேளுங்கள் என்றேன்.
போலீஸ்
இரண்டாயிரத்தி இருநூறு
அடிங்க police.
டைரக்டர் போக
You can call police, no problem.
பணியாளர்கள் சேவையாற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையை குழப்புவதற்கு இடமளிக்க முடியாது.
Yeah. You can't, uh, you cannot come without appointment.
Uh, no, no, this is a, I'm a member of parliament.
மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க வருவாராயின் வாசலில் வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் போலீஸ்
You can't say I cannot come. I have the right to go any department at any time. You know that?
I don't know.
Do you aware?
ஒப்படைக்கப்படுவார் என்று யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து saththiyamoorthi
Security ஆளை வெளியில கூட்டிக்கொண்டு போங்காலே. நீங்கள்
Police So you are, you
ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
இங்கே No, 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 I can't come.
are, so you are not going to answer my uh, questions.
You have to come with an appointment.
No, no, I don't have to take an appointment for you.
No, you can't come.
Why should I take an appointment? Because you are under me.
No, why you come here?
Because I, there are complaints regarding you.
No, complain, you, you go and put a police and... Uh,
No, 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 no. You are you a director? So you did the medical administration. If there's a public complaint, I can come to the any public department. Do you aware?
no, you can't come. If you want to come meeting a director, you have to...
So, so I can, as a member of parliament, I can't come, isn't it?
No, you should come with appointment.
No, no, I don't have to take an appointment for you.
You can't, no, you can't come.
You are under me. You are under me. Do you know the S L grade?
You, I am not uh, under you.
Ah, really?
No. Who said?
Ah, the, that's how the constitution says. Have you ever read the constitution?
Constitution says you... No, uh, do you know the medical administration?
No, no, no. I'm asking, have you ever read the constitution? You are under one of the ministry that I am uh, belongs to.
No, I know, I know the... Pardon?
You are under the ministry.
You can't, without inform anybody, even God come, I will not allow.
Oh, really?
Yeah.
So you are not uh, going to answer my calls.
Yeah.
So answer my questions.
தம்பிட்டு வா, இந்த போனை தூக்கி கொண்டு வாங்கால வெளியில கொண்டு போ.
Uh, you, I am a member of parliament. You have no right to touch my phone. You understand? You understand, Apu? Apu, நான் வந்து M P. If you touch my phone, this is going to be a big issue. You understand? சொல்ற தமிழ்ல சொல்றேன் அப்பு, என் ஃபோன்லயோ இல்லையோ நீங்க டச் டச் பண்ணி இது வந்து நான் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், சரிதானே? நான் வந்து representing Jaffna people. I have the right. Sorry.
வெளியிட்டுள்ளார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் சேட்டைக்கு இனி இடமில்லை என்றும் மீறினால் வாசலில் வைத்து பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்றும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து saththiyamoorthi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுமதி பெறாமல் உள்வந்த பாராளுமன்ற உறுப்பினர் archchuna தன்னை சேர் என அழைக்க கூறினார். அழைக்க முடியாது என்றேன். என்னை பணிப்பாளர் பதவியிலிருந்து தூக்குவேன் என்றார். முடிந்தால் தூக்கி காட்டுங்கள் என்றேன். என்னை பாராளுமன்றம் அழைத்து கேள்வி கேட்பேன் என்றார். கேளுங்கள் என்றேன். இரண்டாயிரத்தி இருநூறு பணியாளர்கள் சேவையாற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையை குழப்புவதற்கு இடமளிக்க முடியாது. மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க வருவாராயின் வாசலில் வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்று யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து saththiyamoorthi ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும். ஏனெனில் இங்கே வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை ஒரு தன்னை சேர் என்று அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தை காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார். பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீஸில் முறையிட்டிருக்கின்றேன். அவர் ஒரு தனிநபராக அல்லாது அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள். இருப்பினும் இது காவலாளிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனைய உத்தியோகத்தரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம். எமது வைத்தியசாலை எப்போதும் நோயாளிகளுக்கும், அதாவது எந்த விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். இங்கு போதிய அளவு மருந்துகள் இருக்கின்றன. இவற்றை இவ்வாறான சிகிச்சைகளை சிகிச்சைகளை வழங்குவதற்கு பல்வேறு விசேட வைத்திய நிபுணர்களும் அதற்கான பிரிவுகளும் எப்போதும் தயாராக இருக்கின்றது. ஆனால் வைத்தியசாலைக்கு சந்திக்க வேண்டும், ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் யாராவது வருவார்களாயின் அவர்களையும் நாங்கள் உரிய அனுமதியோடு வருகின்ற போது அன்போடு வரவேற்று உரிய முறையில் அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய குறைபாடுகளையும் நாமல் நாங்கள் கேட்பதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம். மாறாக இந்த வைத்தியசாலையில் குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தும் நோக்கில் அவர்கள் யாரும் முயற்சித்தால் அதற்கா அதற்கு இது ஒரு இடம் அல்ல. ஏனெனில் இங்கே விடுதிகளில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் மற்றும் வெளிநோயாளர் பிரிவு, கிளினிக் பகுதி போன்றவற்றிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிகிச்சை பெறுகின்றார்கள். ஆகவே அவற்றில் ஒரு குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தக்கூடாது. அதன் காரணமாக இவ்வாறானவர்கள் இனிமேல் அவர்கள் இவ்வாறானவர்கள் வர முயற்சித்தால் நாம் அவர்கள் நுழைவாயிலிலே காவலாளிகளால் அவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கும்படி கூறியிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இவ்வாறானவர்கள் நமது வைத்தியசாலையில் இனிமேல் வர முயற்சிக்க மாட்டார்கள் என்று. இது ஒரு முக்கிய செய்தியாக இருக்க வேண்டும். ஏனெனில் வடக்கிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான நிலையம் இது இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்க வேண்டும். இதனுடைய இயக்கத்தை தனிநபர்கள் தடை செய்வதை நாங்கள் முற்றாக இந்த வைத்தியசாலை சமூகம், நாங்கள் இங்கே இரண்டாயிரத்தி இருநூறு பேர் கடமையில் இருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொருவரது கடமை முக்கியம். ஆகவே இதை தயவு செய்து கருத்தில் எடுக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அல்ல, வைத்தியர் இது தொடர்பில் தான் அந்த சுகாதார தொண்டர்கள பிரச்சனையை கதைக்கத்தான் வந்தது. அது தொடர்பில் தனக்கு இடையூறு இருந்தால் சொல்கிறார். அது தொடர்பில்.
இரண்டு வருடங்களுக்கு முதல் எமது துணை பணிப்பாளர் சில தொண்டர்களை பயிற்சிக்காக உள்வாங்கியிருந்தார். அவர்கள் மூன்று மாத பயிற்சியின் பின்னரும் அவர்கள் தாங்களாக விரும்பி வந்து கடமை புரிவதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் இப்போது திடீரென புதிய அரசாங்கம் வந்ததும் தங்களுக்கு வேலை கட்டாயம் தர வேண்டும் என அவர்கள் கொழும்புக்கும் சென்று வந்திருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு தொண்டர்களாக, அதாவது குறிப்பிட்ட பயிற்சியை வழங்கியிருப்பது பற்றி நாங்கள் கடிதத்தை வழங்கியிருந்தோம். இருப்பினும் அவர்களுடைய நிலை பற்றி சுகாதார அமைச்சின் விளக்கத்தையும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஆகவே சுகாதார அமைச்சின் கட்டமைப்பு இருக்கின்றது. சுகாதார அமைச்சின் செயலாளர், சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகளுக்கு நாங்கள் இது பற்றி நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய சாதாரண, அதாவது நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுகின்ற நடைமுறை. சாதாரணமாக ஒரு பா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது யாராவது இந்த கட்டமைப்புக்கு வெளியே இருந்து அவர்கள் எங்களை கேட்கின்ற போது நாங்கள் தகவல்களை வழங்க முடியும். ஆனால் அவர்கள் அச்சுறுத்தல் செய்யும் வகையில், குழப்பம் ஏற்படுகின்ற வகையில் அல்லது ஏதாவது அடாவடித்தனம் செய்கின்ற வகையில் ஈடுபடுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இது பொதுமக்களுடைய வைத்திய சேவை நிலையம். ஆகவே அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.